முத்து கோபத்தோட மீனா மீனான்னு கூப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்கு வர்றாரு. மீனாவும் வந்து, என்னங்க எதுக்கு இவ்வளவு ஆவேசமா கத்திக்கிட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்கும் போது முத்து சொல்றாரு, மீனா இந்த பார்லருமா இவ்ளோ பிராடுத்தனத்தையும் பண்ணிட்டு அது எங்க இருக்குதுன்றத நான் கண்டுபிடிச்சிட்டேன். என்ன சொல்றீங்க? இப்ப ரோஹிணி எங்க இருக்காங்க? எல்லாம் திருட்டுத்தனம் பண்றதுங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துதான் இருக்குதுங்க மீனா. அதான் அந்த ரவுடி சிந்தாமணி இருக்குல்ல, சிந்தாமணி வீட்டுலதான் இந்த பார்லரமா தங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. உடனே மீனா கேக்குறாங்க, என்னது சிந்தாமணி வீட்லயா? என்னங்க சொல்றீங்க? நல்லா பாத்தீங்களா? ஐயோ மீனா, நான் பார்த்தேன். காலையில ஒரு சவாரி இருந்துச்சு. அந்த சிந்தாமணி வீடு இருக்குல்ல, அந்த தெருவுல தான் இறக்கி விட்டு வந்தேன். பார்த்தா ரோஹிணி தலைக்கு குளிச்சுட்டு அங்க நின்னு தலையை காய வச்சுட்டு இருந்தாங்க. நான் ரோஹிணிய பார்த்தேன், ஆனா அது என்னைய பார்க்கல அப்படின்னு முத்து சொல்றாரு. அப்படின்னா ரோஹிணி இத்தனை நாளா அங்கதான் இருக்குதா? எங்க போய் தங்கி இருக்குதுன்னு தெரியலன்னு யோசிச்சுட்டு இருந்தேன், இப்பதான் தெரியுது. ஏங்க அப்புறம் ஒரு விஷயங்க, பார்வதி ஆண்டி பூ கேட்டிருந்தாங்க, பார்வதி ஆண்டி மாலை கேட்டிருந்தாங்க, கொண்டுட்டு போனேன். அப்ப பார்வதி ஆண்டி வீட்டுக்கு நம்ம அத்தையும் வந்தாங்க. கொஞ்ச நேரத்துல பின்னாடியே அந்த சிந்தாமணியும் வந்துச்சுங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. என்னது சிந்தாமணி அங்க வந்துச்சா? அம்மா கூட சிந்தாமணிக்கு என்ன பேச்சு? பார்லரமா அங்க இருக்குது அப்படின்னா அம்மா கிட்ட சிந்தாமணி சொல்லலையா? ஏங்க ஏங்க எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்குதுங்க. அன்னைக்கு சிந்தாமணி வீட்டுக்கு வந்தாங்க, அன்னைக்குதான் கொஞ்ச நேரத்துல ரோஹிணியும் வீட்டுக்கு வந்தாங்க. அத்தை கோவப்பட்டு துணியெல்லாம் தூக்கி தூக்கி எறிஞ்சாங்கல்ல, அப்படின்னா சிந்தாமணியும் ரோஹிணியும் பேசி வச்சுக்கிட்டு தான் ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் வரலான்னு வந்திருப்பாங்களோ? இதுல ஏதோ ஒரு உள்குத்து இருக்குதுங்க. அன்னைக்கே எனக்கு சந்தேகம் வந்துச்சு, ரோஹிணி வந்தது சும்மா துணி எடுக்கிறதுக்கு மட்டும் இல்ல அப்படின்னு, என்னமோ ஒரு பெரிய திட்டம் போடுறாங்கங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்றாங்க. இந்த அம்மா வேற இந்த சிந்தாமணி பேச்ச கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு முத்து கோபப்படுறாரு. இப்ப அம்மா எங்க போயிருக்காங்க? தெரியலங்க, வெளியில போறேன்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. பார்த்தா விஜயா வீட்டுக்கு சிரிச்சுக்கிட்டே வராங்க. என்ன அத்தை முகம் சந்தோஷமா இருக்குது, என்ன விஷயம்? ஏய் இன்னைக்கோட இந்த பிரச்சனை ஒளிஞ்சிச்சுடி. லாயர்ட்டையும் பேசி வக்கீல் நோட்டீஸும் அனுப்பிச்சாச்சு. அதுக்கு அடுத்து இந்த கடன் கொடுத்தானே கடங்கார பாவி மனோஜுக்கு முப்பது லட்சம் கொடுத்தேன்னு சொல்லி என் புள்ள மனோஜ ரொம்ப கேவலமா பேசினானே, அந்த ரோஹிணி இல்லாட்டி மனோஜால பணமே கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த பய மூஞ்சியிலேயே பணத்தை விட்டெறிஞ்சேன். என்னம்மா சொல்றீங்க, உங்களுக்கு பணம் எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு முத்து கேக்குறாரு. டேய் விடுறா, இங்க வர்றா, நாளைக்கு போய் அந்த ஆள்கிட்ட அந்த பத்திரத்தை வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி விஜயா சொல்றாங்க. எந்த பத்திரத்தை வாங்கணும்? அதான்டா நான் கையெழுத்து போட்டு கொடுத்தேனே. அத்தை பணம் கொடுத்துட்டீங்க, பத்திரத்தை ஏன் வாங்காம வந்தீங்க? கையெழுத்து போட்ட பேப்பர் அவன்கிட்ட இருந்தா அத வச்சு என்ன வேணாலும் செய்யலாம்ல. ஏய் ஏய் எல்லாம் தெரியும்டி, பூக்கட்டுற உனக்கே இவ்வளவு தெரியும் போது எனக்கும் எல்லாம் தெரியும். நான் கேட்டேன் பணத்தை கொடுக்கும் போது பத்திரத்தை எல்லாம் லாக்கர்ல வச்சு பூட்டி இருக்கானா, சாவிய மறந்தாப்புல கார்லயே வச்சுட்டு வந்துட்டேன், கார் வெளியில போயிடுச்சு, அது வர்ற வரைக்கும் நீங்க வெயிட் பண்ண வேணாம், நாளைக்கு வந்து நீங்க வாங்கிக்கோங்கன்னு சொன்னான், அதனாலதான் நம்பிக்கையோட வந்துட்டேன் அப்படின்னு விஜயா சொல்றாங்க. முத்துக்கு ஒரே சந்தேகமா இருக்கு. இல்லையே என்னமோ ஒரு பிரச்சனை இருக்கு, அது எப்படி லாக்கரோட சாவி கார்ல இருக்கும்? என்னம்மா பணம் கொடுக்க போகும்போது யாரையாவது கூட கூட்டிட்டு போனீங்களா? டே டே சும்மா இரு, எல்லாம் சிந்தாமணி கூட தான் வந்துச்சு. மா அதுவே ஒரு பிராடு, அது கூட கூட்டிட்டு போனீங்கன்னா விளங்குன மாதிரிதான் அப்படின்னு முத்துவும் கத்துறாரு. டேய் சும்மா இருடா, சிந்தாமணிய பத்தி அப்படிலாம் பேசாத. சிந்தாமணி தான் முழு பணமும் கொடுத்து உதவி இருக்காங்க, அவங்க நல்ல மனசுக்காரங்க அப்படின்னு சொல்லி விஜயா பேசுறாங்க. அண்ணாமலை உடனே, யாரு அந்த நல்ல மனசுக்காரங்க அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. வேற யாருப்பா, அதான் அந்த சிந்தாமணியத்தான் அம்மா அவ்வளோ பாராட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு முத்து சொல்றாரு. விஜயா அந்த சிந்தாமணிய பத்தியா பேசுன அப்படின்னு அண்ணாமலையும் கேக்குறாரு. உடனே விஜயா, ஏங்க சிந்தாமணிய பத்தி அப்படிலாம் பேசுறீங்க? அவங்க என்ன ஒரு பினான்சியர்ட்ட கூட்டிட்டு போனாங்க, நம்ம வீட்டு பத்திரத்தை அடமான வச்சு பன்னெண்டு லட்சம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு. என்ன விஜயா சொல்ற, வீட்டு பத்திரம் தான் பேங்க்ல இருக்குல்ல? அதாங்க பேங்க்குக்கான பணமும் கட்டி வீட்டு பத்திரத்தை மீட்டு எடுத்துட்டு வீட்டு பத்திரத்தை அடமான வச்சா மனோஜ் வாங்கின கடனுக்கும் காசு கிடைக்கும்னு சொன்னாங்க. சரி நீ எல்லா வேலையும் ஒரே அடியா முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு பேங்க்ல பணத்தை கட்டி வீட்டு பத்திரத்தை மீட்டுட்டு வந்தாச்சு. வீட்டு பத்திரத்தை சிந்தாமணி கிட்ட கொடுத்து அந்த பினான்சியர்ட்ட அடமான வச்சு பணத்தை வாங்கி மனோஜுக்கு கடன் கொடுத்த அந்த ஆள்டையும் பணத்தை கொடுத்துட்டேங்க, பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு விஜயா ரொம்ப திமிரா பேசுறாங்க. முத்து சொல்றாரு, என்ன நினைச்சிட்டீங்க, பிரச்சனை இதோட முடிஞ்சிருச்சுன்னா இப்பதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. பா அம்மா நல்லா ஏமாந்துட்டு வந்திருக்காங்கப்பா, சிந்தாமணியும் இந்த பார்லர் அம்மாவும் கூட்டு கலவாணி அப்படின்னு சொல்லி முத்து கத்துறாரு. டேய் என்னடா சொல்ற, இந்த ரோஹிணிய பத்தி என்ன வேணா சொல்லு, நான் வருத்தப்பட மாட்டேன். ஆனா சிந்தாமணி நல்லவங்கடா, நாம ஒரு பிரச்சனையில இருக்கோம்னு சொல்லும் போது அவங்க தாண்டா ஓடி வந்து பண உதவி பண்ணாங்க, வக்கீல பாக்குறதுக்காக ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, இப்போ மனோஜோட கடனை கட்டுறதுக்காகவும் காசு கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி விஜயா கத்துறாங்க. அண்ணாமலை உடனே, ஐயோ விஜயா உனக்கு ஏதாவது புத்தி கித்தி இருக்கா என்ன? பேங்க்ல தான் நம்ம பத்திரம் பாதுகாப்பா இருந்துச்சு, இப்ப அதை எடுத்து சிந்தாமணி கிட்ட ஏன் கொடுத்த? பேங்க்ல வச்சு இன்னும் கொஞ்சம் லோன் வாங்கி மனோஜோட கடனை கட்டியிருக்கலாமே, நீ எதுக்கு விஜயா தலைப்பரட்டா வேலை செஞ்ச அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கத்துறாரு. ஏங்க நீங்க என்ன திட்டாதீங்க, நான் செஞ்சது எல்லாமே கரெக்ட் தான், மனோஜோட வாழ்க்கையும் காப்பாத்தணும், இந்த ரோஹிணி இருந்தாதான் மனோஜ் நல்லா இருப்பான்னு அந்த கடங்காரன் சொல்லும் போது எனக்கு எவ்வளவு ஆத்திரம் வந்துச்சு. அந்த ரோஷத்துல கோவத்துலயும் தான் சிந்தாமணி காமிச்ச பினான்சியர்ட்ட பணத்தை வாங்கி கட்டிட்டேன் அப்படின்னு விஜயா கத்துறாங்க. அப்பா போச்சுப்பா போச்சு, அந்த சிந்தாமணி அம்மாவை நல்லா ஏமாத்திருக்கு. பார்லர் அம்மா சிந்தாமணி வீட்டுலதான்ப்பா இருக்கு. சிந்தாமணி எதுக்கோ ஒண்ணுக்கு அடி போட்டு அம்மாவை நல்லா ஏமாத்திருக்கு அப்படின்னு சொல்லி முத்து கத்துறாரு. டேய் என்னடா, என்ன எதுக்குடா சிந்தாமணி ஏமாத்த போகுது? ஏங்க சிந்தாமணி என்னோட ஃப்ரெண்டுங்க. ஏய் அந்த பொம்பளை ரவுடின்னு சொல்லி நான் உனக்கு திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன், அந்த பொம்பளையோட சகவாசம் வேணான்னு சொல்லி. நீ தான் விஜயா கேட்க மாட்டேங்கிற, பிரச்சனைக்கு மேல பிரச்சனையை இழுத்து வச்சிட்டு இருக்க அப்படின்னு அண்ணாமலையும் கத்துறாரு. பா சிந்தாமணி ஏதோ ஒரு பெரிய கேமுக்கு திட்டம் போட்டிருக்கு. அம்மா கூட பழகுனதுக்கு காரணமே வேற ஏதோ ஒரு பெரிய திட்டம் தான். சிந்தாமணி ஒண்ணு லேசுப்பட்ட ஆள் இல்ல. கட்ட பஞ்சாயத்து பண்றது, சொத்தை ஏமாத்தி அடிச்சு புடுங்குறது, வீட்டுக்குள்ள பிரச்சனையை உண்டாக்கி அந்த வீட்டையே எழுதி வாங்குறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யற ஆளுதான் சிந்தாமணி. எனக்கு ஏற்கனவே தெரியும். ஏதோ சும்மா பழகுறாங்களே, அம்மா சொன்னாலும் கேட்க மாட்டாங்களேன்றதுனால அமைதியா இருந்தேன். இப்போ ரோஹிணியும் சிந்தாமணியும் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்காங்க. ரெண்டு கிரிமினல் ஒரே இடத்துல இருந்தா திட்டம் எந்த அளவுக்கு போடுவாங்க? அம்மா வேற கையெழுத்து போட்ட பத்திரத்தை அந்த பினான்சியர்ல இருந்து திரும்ப வாங்காம வந்திருக்காங்க. எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா எனக்கு என்னமோ தலைய சுத்துற மாதிரி இருக்குப்பா. ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில நம்மள மாட்டி விட போறாங்க அப்படின்னு முத்து கத்துறாரு. உடனே ஸ்ருதி வேகமா வந்து அங்கிள் அங்கிள் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே வராங்க. என்னம்மா நீ என்னம்மா பிரச்சனையை கொண்டு வந்திருக்கிற? ஐயோ இல்ல அங்கிள், நம்ம வீட்டுக்கு ஒரு ஆள் வந்தார்ல, அந்த பினான்சியர் மனோஜுக்கு கடன் கொடுத்த ஆளு, அந்த ஆளு சிந்தாமணி கூட நின்னு பேசிக்கிட்டு இருந்தாரு, நான் பார்த்தேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. முத்துசுரர் போச்சு, பலகுரல் சொல்றத கேட்ட உடனேயே எனக்கு எல்லாமே தெளிவா புரிஞ்சு போச்சு. நம்மள ஒட்டு மொத்தமா ஏமாத்திருக்காங்க. மொத்த குடும்பத்தையும் பார்லரமா ஏமாத்துச்சு, இப்போ அந்த சிந்தாமணி பிளான் பண்ணி ஏமாத்திருக்கு அப்படின்னு முத்து கத்துறாரு. விஜய உடனே, டேய் என்னடா சொல்ற, ஏது ஏதோ சொல்லி பயமுறுத்தாத, சிந்தாமணி ஒண்ணும் அந்த அளவுக்கு மோசமான ஆள்லாம் கிடையாது. மா உங்களுக்கு என்னமா தெரியும்? உங்களுக்கு ஒரு விஷயத்துல சப்போர்ட் பண்ணி ஒரு ஆள் பேசிட்டா அவங்க நல்லவங்கன்னு நம்புற ஆளு, வெள்ளந்தியான ஆள்மா நீங்க. பணம் பணம்னு பேயா அலைஞ்சாலும் உங்களுக்கு சூதுவாது அவ்வளவா தெரியல. சிந்தாமணி பயங்கரமான கிரிமினல், அடிச்சு புடிச்சு சொத்தை புடுங்கறதா வேலை. அதோட கண் பார்வை நம்ம வீட்டு மேல விழுந்திருக்கு. இந்த சொத்தோட மதிப்பு என்ன? வெறும் முப்பது லட்சத்தை கொடுத்து உங்களை ஏமாத்தலாம்னு பிளான் பண்ணிருக்கு. அந்த பினான்சியரே சிந்தாமணியோட பிளானா இருந்திருக்கும். பினான்சியரு வழிய வந்து மனோஜுக்கு கடன் கொடுத்தான்னு சொன்னப்பவே எனக்கு நறுக்குன்னு பட்டுச்சு. இருந்தாலும் மனோஜ் தப்பு பண்ணிருக்கான், அவன் பாடம் கத்துக்குவான்னு நினைச்சேன். ஆனா சின்ன சின்ன விஷயமா செஞ்சு சிந்தாமணி கரெக்டா காய் நகர்த்தி நம்ம வீட்டுக்கு செக்மேட் வச்சிருக்குதுப்பா. போச்சு, இனி ஆளுங்களை திரட்டிட்டு வந்து இந்த வீடு என்னோடதுன்னு சொல்லி நம்மள எல்லாரையும் வெளியில போ சொல்ல போதுப்பா அப்படின்னு முத்து கத்துறாரு. உடனே மீனா அண்ணாமலைலாம், டேய் முத்து, எனக்கு நினைக்கும் போதே நெஞ்செல்லாம் வலிக்குதுடா, இதை என்னமாவது செய்யணுமே. பா கவலைப்படாதீங்கப்பா, வீட்டு பத்திரம் கண்டிப்பா சிந்தாமணியோட வீட்டுலதான் இருக்கும். பழகுரலே, நம்மளுக்கு மறுபடி வேலை வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சிபிஐ வேஷம் போடுறதுக்கு நீ ரெடியா அப்படின்னு முத்து கேக்குறாரு. வாங்க முத்து, கரெக்டா செஞ்சிடலாம் அப்படின்னு ஸ்ருதியும் செய்யறாங்க. முத்து, ஸ்ருதி, ரவி எல்லாரும் சேர்ந்து சிந்தாமணி வீட்டுக்குள்ள படையெடுத்து விஜயாவை ஏமாத்தி வீட்டு பத்திரம் வாங்கி வச்சிருந்த சிந்தாமணி கிட்ட இருந்து வீட்டு பத்திரத்தை திருடிக்கிட்டு வந்துடுறாங்க. இது தெரியாத சிந்தாமணி ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்து விஜயா முன்னாடியே, மாஸ்டர் இந்த வீடு இப்ப கை மாறிடுச்சு மாஸ்டர், நீங்க வீட்டை காலி பண்ணுங்க அப்படின்னு பேசுறாங்க. விஜயா அப்படியே ஆடாம அசையாம அப்படியே நிக்கிறாங்க அதிர்ச்சியில. என்ன சிந்தாமணி சொல்றீங்க? என்ன மாஸ்டர், கடனுக்கு மேல கடன் ஆயிடுச்சு, வட்டி ராக்கெட் வட்டி மாதிரி ஏறி போச்சு, அப்புறம் வீடு பினான்சியருக்கு தானே அப்படின்னு சொல்லும்போது முத்து கேக்குறாரு, சிந்தாமணி எல்லாம் சரிதான், வீட்டு பத்திரம் கொண்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேக்கும்போது, அதெல்லாம் பொட்டியில பத்திரமா இருக்கு, நீ வீட்டை காலி பண்ணு, டேய் பசங்களா எல்லாரையும் வெளியில அனுப்பு அப்படின்னு சொல்லும்போது முத்து சொல்றாரு, டேய் பசங்களா ஒருத்தன் கூட உள்ள வந்துடக்கூடாது, வீட்டு பத்திரம் என்கிட்ட இருக்கு, முத்து இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல ஒருத்தனும் கால் வைக்க முடியாது. சிந்தாமணி வெளியில போறியா அப்படியே பின்னாடி புடிச்சு தள்ளட்டுமா? எங்க அம்மாவை போய் சொல்லி ஏமாத்தலாம்னு நினைச்சியாக்கும்? எங்க அம்மா கையெழுத்து போட்டு கொடுத்த அந்த பத்திரமும் எங்க கிட்டதான் இருக்கு, எங்களோட வீட்டு பத்திரமும் எங்க கிட்டதான் இருக்கு, இப்போ ஏமாந்து போனது நீ தான் சிந்தாமணி அப்படின்னு முத்து சொல்றாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.